நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தைச் சேர்ந்த ரவீந்திரன். ஸ்ரீ பரம்ஜோதி எனது அனுபவங்களையும் நிலையையும் பகிர்ந்து கொள்ள எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கியதற்கு நன்றி. நான் பகவத் தர்மத்தில் நுழைந்து 12 வருடங்கள் ஆகிறது. தர்மத்தில் நுழைந்ததே எனது முதல் அதிசயம். நன்றி ஸ்ரீ பரம்ஜோதி. நான் பகவத் தர்மத்தில் நுழைந்த முதல் நாள் அற்புதமான பயணம். நான் பகவத் தர்மத்தில் 2 விருப்பங்களுடன் நுழைந்தேன்: குழந்தைகள் மற்றும் ஆரோக்கியம். எனக்கு கடுமையான உடல்நலப் பிரச்சனைகள் இருந்தன. திருமணமாகி 6 வருடங்களுக்கு மேல் ஆகியும் குழந்தை இல்லை. நான் வாழ்க்கையில் ஒரு சிரமமான சூழ்நிலையில் இருந்தேன். அப்போதுதான் நீங்கள் என் வாழ்க்கையில் நுழைந்தீர்கள். ஒவ்வொரு தரிசனத்தின் போதும் எனது உடல்நிலை மேம்பட்டது. முதல் தனிப்பட்ட தரிசனத்தின் போது ஸ்ரீ பகவான் நீங்கள் எனக்கு ஆரோக்கியமான குழந்தை பிறக்க வேண்டும் என்று வரமளித்தீர்கள். மேலும் சரியான மருத்துவரை தேர்ந்தெடுக்குமாறு எனக்கு அறிவுறுத்தினீர்கள். எல்லா ஹோமங்களிலும் என் குடும்பத்துடன் பங்கேற்க ஆரம்பித்தேன். என் மனைவி சகஸ்ரநாம ஹோமத்திற்கு பிறகு கருவுற்றாள். எங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அவள் பெயர் சகஸ்ரா. அவளுக்கு இப்போது 10 வயது. அவள் தனது கல்வியில் சிறந்து விளங்குகிறாள். சேவை செய்வதில் மிகவும் மகிழ்கிறாள். பரதநாட்டியம் கற்று வருகிறாள். ஸ்ரீ பரம்ஜோதி என் விருப்பத்தை இவ்வளவு விரைவாக நிறைவேற்றியதற்கு நன்றி. இந்த செயல்முறை முழுவதும் என் மனைவி மற்றும் நான் இருவரின் ஆரோக்கியத்தையும் நீங்கள் முழுமையாக கவனித்துள்ளீர்கள். பின்னர் எனது நிதி இலக்குகளை வலுப்படுத்த நீங்கள் எனக்கு வழிகாட்டினீர்கள். எதிர்பாராத விதமாக பல வாய்ப்புகள் கிடைத்தன. பணம் வர ஆரம்பித்தது. நான் TCS நிறுவனத்தில் மூத்த டெலிவரி மேலாளராக பணிபுரிகிறேன். எனது பதவி உயர்வு பல ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்தது. நான் முழுமையாக உங்களிடம் சரணடைந்தேன். உங்களது அருள் பாயத் தொடங்கியது. கடந்த ஆண்டு நான் பதவி உயர்வு பெற்றேன். உங்களது அருள் இல்லாமல் என்னால் எதுவும் செய்ய முடியாது என்ற சரணாகதியின் போதனையை நான் அனுபவித்தேன். நன்றி ஸ்ரீ பரம்ஜோதி. என்னுடைய சிறு வயதிலிருந்தே என்னுடைய தனிப்பட்ட கடவுளுடன் பேசவும் நடக்கவும் ஆசைப்பட்டேன். இப்போது அதை அனுபவித்து வருகிறேன். எனது தற்போதைய நிலையை விவரிக்க விரும்புகிறேன். என்னுள் ஆழ்ந்த மௌனத்தால் நிரம்பியிருக்கிறேன். இந்த நாட்களில் எந்த வர்ணனையும் இல்லை. நான் மிகுந்த மகிழ்ச்சியையும் நன்றியையும் அனுபவித்து வருகிறேன். நான் சேவையில் ஈடுபடும் போது மகிழ்ச்சி அதிகரிக்கிறது. தீக்ஷா தரிசனத்திற்கு பிறகு நான் எந்த முயற்சியும் இல்லாமல் மகிழ்ச்சியின் நிலைக்கு சிரமமின்றி நுழைகிறேன். இந்த மகிழ்ச்சி பல நாட்களாக நீடிக்கிறது.
உள் உலகம் நம்ப முடியாத அளவிற்கு அழகாக இருக்கிறது. மேலும் விஷயங்கள் தானாகவும் விரைவாகவும் நடக்கிறது. ஸ்ரீ பரம்ஜோதி இந்த வாய்ப்பை எனக்கு அளித்ததற்கும் இன்னும் உயர்ந்த மனநிலைகளை அடைய என்னை ஆசீர்வதித்ததற்கும் நன்றி. ஸ்ரீ பரம்ஜோதி என் மனமார்ந்த நன்றியும் அன்பும். இந்த அழகான வாழ்க்கையை எனக்கு பரிசளித்த என் பகவான் ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நான் நன்றி கூறுகிறேன். கோடி கோடி பிரணாம்ஸ். நான் மிகவும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். எப்போதும் ஸ்ரீ பரம்ஜோதியின் தெய்வீக கமலப்பாதங்களில்.